VBSல எந்த டீம் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பார்க்கலாமா? சார், இங்க இருந்து ஒரு தம்பி வந்திருக்கிறாங்க. உங்க பேர் என்னம்மா?
மனோஜ்.
மனோஜ் வந்திருக்கிறாங்க. எந்த ஏரியா?
காத்தா நகர். காத்தா நகர்.
சரி, மனோஜ் வந்திருக்கிறாங்க. தங்கச்சி வாங்க, உங்க பேர் என்னம்மா?
லிகிஷா.
எந்த ஏரியா?
ராமா டெம்பிள்.
Okay, super. ஒரு ஜோரா கிளாப் பண்ணிங்க பார்க்கலாம் உங்களுக்கு. சார், இப்போ இவங்க கையில வந்து பலூன் கொடுக்க போறோம். சரியா? பலூன் கொடுக்க போறோம். ஆனா கொஞ்சம் வாங்க பார்க்கலாம். ஊதுற பலூனை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொண்டு வாங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்னா, உங்க கையை இப்படி ரெண்டு கை நீட்டுங்க பார்க்கலாம். தங்கச்சி ரெண்டு பேரும் நீட்டுங்க. இப்படி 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 ஃப்ரண்ட்ல இப்படி நீட்டுங்க. Very good. இப்போ உங்க கையில வந்து பலூன் கொடுப்பாங்க. சரியா? மூணு மூணு பலூனை பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கோ. இந்தா இன்னொன்று பிடிச்சிக்கோ. கூட கொடுங்க, அங்கேயும் கொடுங்க, ஃபாஸ்ட்டாக கொடுங்க. கொண்டாங்க கொண்டாங்க. ரைட், இன்னொன்று பிடிச்சிக்கோ. விடக்கூடாது. சரியா? விட்டா அவுட்டு, விடக்கூடாது. 6 பலூனை கையில் என்ன செஞ்சுக்கணும்? பிடிச்சிக்கணும். சரியா? நல்லா பிடிக்கணும்னே, விடக்கூடாது. பிடிச்சிக்கோ. போனாங்க. Very good. அவனே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறான். ரைட், ஸ்ட்ரைட்டாக கை நீட்டு பார்க்கலாம். அப்படிதான். ரைட், தூக்கு, கை தூக்கு. பிடிச்சிக்கோ. கொண்டாங்க. அமுக்கிக்கோ, விட்டுறக்கூடாது. வாயில பிடி. 3 3 6 9 10 பலூன். சரியா? அணைச்சு பிடிச்சிக்கோ. அப்படிதான். சூப்பர். இங்க எத்தனை பலூன் இருக்கு? 3 6 9 பலூன். இன்னும் ஒரு பலூன் கொடுங்க. அணைச்சு பிடிச்சிக்கோமா, விட்டுறாத. விட்டோன்னா 50 ரூபா தரணும். சரி, இப்போ இவங்க கையில நம்ம எத்தனை பலூன் கொடுத்துருக்கோம்? 10 இல்ல, 10 பலூன் கொடுத்துருக்கோம். சரியா? எத்தனை பலூனு? 10 இல்ல, 10 கொடுத்துருக்கோம். சரியா? ரைட். இங்க நல்லா கலர் கலரா இருக்குது, இங்க கலர் கலரா இருக்குது. இப்போ கேம் விளையாட போறோம். சரியா? ரைட். இப்போ நான் வந்து இங்க பாருங்க, விட்டாம பாருங்க, விடக்கூடாது. சரியா? விட்டேன்னா நீ தான் ரூபா தரணும், பார்த்துக்கோ. அப்படியே பிடிச்சிக்கோ. பாருங்க, இப்போ இவங்க கையில நிறைய பலூன்ஸ் இருக்கு, விடக்கூடாது. சரி, கவனிங்க. இப்போ இவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். நீ வந்து இப்படியே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப ஃப்ரீயா இருந்த, அழகா வேகமா ஃபாஸ்டா வந்த, ஆனா இவ்வளோ பலூன் உன் கையில இருக்குல்ல, இப்போ உன்னால ஃப்ரீயா இருக்க முடியுதா?
இல்லை.
இல்ல. ரைட். தம்பி, உன்னால ஃப்ரீயா இருக்க முடியுதா?
இல்லை.
அவன் வாயே திறக்க முடியல. இல்ல அப்படிங்க, வாயை கூட திறக்க முடியல. பாரு தம்பி தங்கச்சி, இதே போலதான் பாவம். நிறைய பாவம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நம்ம அடிமைப்பட்டு இருப்போம். நம்மளால ஃப்ரீயா என்ன செய்ய முடியாது, இருக்கவே முடியாது. சரியா? நம்மளால ஃப்ரீயா இருக்க முடியாது. பாவம் வந்து நம்மளை என்ன செய்யும்? அடிமைப்படுத்தி நம்மளை ஒடுக்கி ஒரு இடத்துல உட்கார வச்சிரும். பாரு, இப்போ நம்ம கேம் விளையாட போறோம். சரியா? இது என்ன கேம் அப்படின்னா, யார் கை கட்டி நேரா உட்காந்துருக்காங்களோ உங்களுக்கு தான் சான்ஸ் வரப்போகுது. சரியா? அண்ணன் கையில சில கார்ட்ஸ் இருக்கு. சரியா? சில கார்ட்ஸ் இருக்கு. இங்க எத்தனை பலூன் இருக்கு? 5 பலூன் இருக்கா? ரைட். இங்க எத்தனை பலூன் இருக்கு? 3? இல்ல இல்ல, 3 இருக்குல்ல. இங்க எத்தனை பலூன் இருக்கு? 2 இருக்கு. இங்க எத்தனை இருக்கு? 1 இருக்கு. சரி, இப்போ எத்தனை பலூன் இருக்கு? பலூன் இல்ல. சரியா? இன்ட்டு போட்டிருக்கோம்ல, 4 இன்ட்டு இருக்கு என்கிட்ட. சரி, இப்போ நம்ம கேம் விளையாட போறோம். சரியா? என்ன அப்படின்னா, இப்போ அந்த தம்பியால ரொம்ப கஷ்டப்பட்டு நிக்கிறான். இவனை ஃப்ரீ பண்ணி விடணும். இந்த பாவத்திலிருந்து விடுதலை வேணும். எல்லாம் சொல்லுங்க, பாவத்திலிருந்து. எந்த டீம் சத்தமா சொல்றாங்க பார்க்கலாம். பாவத்திலிருந்து விடுதலை வேணும். யார் முதல்ல விடுதலை ஆகுறாங்களோ அவங்க தான் வின்னர். பாய்ஸா கேர்ள்ஸா? பாய்ஸா கேர்ள்ஸா? சாத்தானுக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும். இந்த கேம் வச்சு பார்க்க போறோம். சாத்தானுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருக்கு, பாயா கேர்ளான்னு பார்க்க போறோம். சரியா? என்ன அப்படின்னா, அண்ணன் வந்து இந்த கார்டை வந்து மாத்தி மாத்தி குழப்பி குழப்பி எல்லாம் சஃபில் பண்ணி மாத்தி வச்சிருவேன். உங்க டீம்ல இருந்து சரியா அண்ணங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, அங்க இருந்து ஒரு சில தம்பியெல்லாம் கூப்பிடுவாங்க. யார் கை கட்டி நேரா உட்காந்து அழகா உட்காந்து சரியா வாயில விரல வச்சு மூக்க குடையாம, ஆமா, அவங்கள தான் கூப்பிடுவாங்க.
ಯಾರು ಮೌನವಾಗಿರ್ತಾರೋ ಅವ್ರನ್ನೇ ಕರೆಯೋದು.
அவங்க வந்த உடனே ஒரு கார்டு எடுப்பாங்க. ஒரு கார்டு எடுத்த உடனே இன்ட்டு வந்திருந்துச்சு அப்படின்னா
ಒಂದು ಕಾರ್ಡ್ ಎತ್ತ ಮೇಲೆ ಇಂಟು ಮಾರ್ಕ್ ಬಂದಿದ್ರೆ
உங்க டீம்ல இருக்கிற பலூன் வந்து உடைக்க மாட்டோம்.
ನಿಮ್ಮ ಟೀಮ್ನಲ್ಲಿರುವಂಥ ಬಲೂನ ಒಡೆಯೋದಿಲ್ಲ.
அதுக்கு பதிலாக பலூன் எடுத்தீங்க அப்படின்னா,
ಅದಾದ್ಮೇಲೆ ಬಲೂನ್ ತೆಗೆದ್ರೆ,
இப்போ 3 பலூன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா
3 ಬಲೂನ್ ಇರುವಂಥ ಕಾರ್ಡನ್ನು ತೆಗೆದ್ರೆ 3 ಬಲೂನ ಹೊಡಿತೀವಿ.
3 பலூனை உடைச்சிருவோம். ஸோ எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் பலூனை எடுக்கிறீங்களோ அவ்வளோ ஸ்பீடாக தம்பிக்கு விடுதலை கிடைச்சிரும்.
ಎಷ್ಟು ಸ್ಪೀಡಾಗಿ ನೀವು ಬಲೂನ ತೆಗಿತೀರೋ ಅಷ್ಟು ಸ್ಪೀಡಾಗಿ ಆ ಹುಡುಗನಿಗೆ ಬಿಡುಗಡೆ ಸಿಗುತ್ತೆ.
நீங்கள் இதே எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக இப்படியே தான் உட்காந்துருப்பான் அவன்.
ಹಾಗೆ ನೀವು ಇಂಟು ಮಾರ್ಕ್ ತೆಗಿತಾ ಇದ್ರೆ ಅವನು ಬಲೂನ್ ಹೊಡೆಯೋದಿಲ್ಲ, ಹಂಗೆ ಇರಬೇಕು.
யார் ஜெயிப்பா, பாய்ஸா கேர்ள்ஸா?
ಬಾಯ್ಸಾ ಗರ್ಲ್ಸಾ ನೋಡೋಣ ಬಾ.
பார்க்கலாமா? எல்லாம் ஜோம் பண்ணுங்க. ஏசப்பா இன்னைக்கு நைட்டு வரைக்கும் தம்பி அப்படியே இருக்கட்டும் ஆண்டவரே,
ಏಸಪ್ಪ ಈ ನೈಟ್ವರೆಗೂ ತಮ್ಮ ಹಂಗೇ ಇರ್ಬೇಕಂತ ಪ್ರೇಯರ್ ಮಾಡಿ.
தங்கச்சி அப்படியே இருக்கட்டும் ஆண்டவரே. அப்படியா?
ಹಾಗ
இல்ல இல்ல, சீக்கிரம் அவங்க விடுதலை ஆகணும் இல்ல.
ಬೇಗ ಅವರು ಫ್ರೀ ಆಗ್ಬೇಕು ತಾನೆ.
என்னம்மா எப்பன்னு என்னை விடுவீங்க அப்படின்னு மாதிரி நிக்கிறா.
ಯಾವಾಗ ಫ್ರೀ ಮಾಡ್ತೀರಾ ಅಂತ.
ரைட், அண்ணா கூப்பிடலாமா? டேனி என்ன? சரி, முதல் வாய்ப்பு கேர்ள்ஸ் எல்லாம் கை தட்டி கொடுங்க பார்க்கலாம். சூப்பரா
ಮೊದಲ ಅವಕಾಶ ಗರ್ಲ್ಸ್ಗೆ.
இந்த பாரு, முதல்ல விட்டா பாரு, விடக்கூடாது என்ன, பிடிச்சுக்கோ. ஆமா ரைட். ஏ எங்க ஏறி வர? அப்படி வா, சீக்கிரம் ஓடியா பார்க்கலாம். எல்லாம் கை தட்டி கொடுங்க சூப்பரா. சரி தங்கச்சி வாங்க. உங்க பேர் என்ன?
கீர்த்தனா.
கீர்த்தனா. எந்த ஊரு?
ஜப்பான். ஜப்பான்ல இருந்து வந்திருக்கா. சரி எடுமா, ஒரே அதை எடுக்கல, அதான் எடு. சரி, அவங்க எடுத்திருக்காங்க 3 balloons.
3 Balloons.
So 3 balloons நம்ம தம்பிமார் வந்து பாப்பாட்ட இருந்து வாங்கி உடைக்க போறாங்க. முதல்ல எந்த பலூனை வாங்கணும்? கையில இருக்கிறத வாங்கின, கை ரொம்ப வலிக்குதுன்னு பாவுன்னு அவ கையில இருக்கிறத வாங்கிருங்க சொல்றா. 3 பலூனை மட்டும் வாங்கி அவ இங்கே வச்சு உடைங்க, இங்கே வச்சு உடைச்சிருங்க, இங்கே வச்சு உடை தம்பி. 1 2 3 சூப்பர். கை குடுமா, வெரி குட்மா, காட் பிளஸ் யூமா, ஆண்டவர் ஆசீர்வதிப்பா. ஓடு. உங்க பேர் என்ன?
Vinaykumar.
எந்த ஏரியா?
PNSRS. PNSRS.
New Zealand பக்கம். சரி, இப்ப தம்பி எடுக்க போறாரு. தம்பி பலூன் எடுக்கணும். இன்ட் எடுத்தா தம்பி பலூன் உடைக்க மாட்டோம், சரியா? எடு பார்க்கலாம். தம்பி அழகான மறுபடியும் 3 பலூன்ஸ், 3 பலூன், 3 பலூன். மிஸ் தம்பிட்ட வாங்கி ஒரு 3 பலூனை உடைக்க பார்க்கலாம். அவங்ககிட்ட கேடுங்க, கையில் உள்ளதா? அவன் சொல்லிட்டான், என்ன முதல்ல வாயில உள்ளதை எடுத்துருங்கண்ணே அப்படின்ட்டான். ரைட், இப்போ பாருங்க ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டா, அழகா ஏய் வத்தியா அப்படின்னு மாதிரி நிக்கான். ரைட், உனக்கு வாயில் உள்ள பலூன் எடுக்க வேண்டாமா? ரொம்ப வாயாடியா இருப்பேன், எனக்கு வேண்டானே, எப்படி இருக்குன்னு அப்படிங்க. ரைட் தம்பி, வெரி குட்மா, சூப்பர். பாப்பா எங்க? சீக்கிரம் ஓடியா, சீக்கிரம் ஓடியா. சரி ஓகே, இப்போ அடுத்த சான்ஸ் கொடுக்க போறோம். ஸோ எந்த பலூன் உடைய போகுது, இன்டா இல்ல பலூனா அப்படிங்கிறத பார்க்க போறோம், சரியா? எடுமா, ஏதாவது ஒரு கார்டு எடுமா, எடுத்துக்கோ.
ಏ
மறுபடியும் 3 பலூன்ஸ்,
ಬಾರೋ.
மறுபடியும் 3 பலூன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. 1 கொடுத்துருங்க, 2. தம்பி வீட்டுக்கு போறதுக்கு மனசு இல்லையாப்பா? போலாம், நீங்க போலாம். அடுத்த ஒரு அண்ணன். வா தம்பி. தம்பிக்கெல்லாம் ஜோர கை தட்டி கொடுங்க பார்க்கலாம். ஒரு தம்பி ஹீரோ, இங்க பாத்தீங்களா எப்படிப்பட்ட ஹீரோ? ரைட், பாரு தம்பி, இதை வந்து இங்கே குத்தக்கூடாது, சரியா?
ಬ್ಯಾಡ್ಜ್ ಬಟ್ಟೆಗೆ ಹಾಕೋಬೇಕು, ಕಿವಿಗಲ್ಲ.
பேட்ச் வந்து இங்கே தான் குத்தணும், சரியா? ரைட், இப்போ தம்பி எடுக்க போறாரு. பலூன் எடுக்கிறாங்களா? 5 பலூனை எடுத்திருக்கிறார்.
5 ಬಲೂನ್.
5 பலூனை எடுத்துட்டாரு. ஸோ 5 பலூன் ஃபாஸ்டா உடைக்கப்படுகிறது. ஓகே, இங்க இப்ப எத்தனை பலூன் இருக்கு? 4 இருக்குது. இங்க எத்தனை இருக்கு? 3 இருக்குது, சரியா? ஸோ இங்க போய் எங்க குட்டி பாப்பா ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. உங்க பேர் என்ன?
Lakshitha.
Lakshitha. எந்த ஏரியா தெரியல. எடுக்கலாமா? சரி பரவாயில்ல, நல்லா பலூனா எடுக்கிறீங்க. இன்ட்டு எடுத்தீங்கன்னா பலூன் உடைக்க மாட்டாங்க. மறுபடியும் 3 பலூன்ஸ். 1, ரைட், 3 பலூன்ஸ். ரைட், இங்க பார்க்கலாமா தம்பி? இப்ப கையில எத்தனை பலூன் இருக்கு? 2. உங்க கையில 1 தான் இருக்கு. யார் ஜெயிப்பா, பாய்ஸா கேர்ள்ஸா?
இப்போ 5 பலூன் எடுத்தாலும் 3 பலூன் எடுத்தாலும் தம்பி ஜெயிச்சிருவாங்க. சரியா? ஓகேவா? ஆனா இன்ட் எடுத்தா உடைக்க மாட்டோம். இங்க ஒரு குட்டி தம்பி வந்திருக்கிறாங்க. What is your name?
ನಿನ್ನ ಹೆಸರೇನು?
பல்ல காட்டுறான். ஆ, என்னம்மா பேர் சொல்லு.
அர்ஜுன்.
அர்ஜுன். எல்லாம் கை தட்டி கொடுங்க பார்க்கலாம். சூப்பரா பேர் சொல்லிட்டாரு. பலூன் எந்த பலூன் எடுக்க உடைக்க போறீங்களா? உடைக்க வேண்டாமா? ஒரு கார்டு எடுங்கம்மா. இந்த கார்டா வேணும். தம்பி இந்த கார்டை சூஸ் பண்ணியிருக்காரு. 3 பலூன்ஸ். ஓகே, அவன்கிட்ட இருக்கிற பலூனை உடைச்சு விட்டுருங்க. ஓகே, சோ இந்த கேம்ல ஜெயிச்சது பாய்ஸ் டீம். சரியா? பரவாயில்ல, கேர்ள்ஸ் வந்து கடைசி வரைக்கும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஒரு கார்டு எடுத்து பார்க்குறீங்களா? என்ன வருதுன்னு பார்க்கலாமா? உங்க பேர் என்ன?
ஃபிலோனா.
இது பிலோனாவா?
ஃபிலோனா.
பிலோனா எந்த ஏரியா?
பத்ரபாலேவன்.
பரதநாட்டியம். எடுமா, ஒரு கார்டு எடுமா. ஒரு கார்டு, ஒரு கார்டு எது வேணும்? எடு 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 எடு. ஒரு பலூன் எடுத்திருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் என்னன்னா யாருமே இன்ட்டு என்னவே செய்யல, எடுக்கவே இல்லை. பரவாயில்ல, உங்க ஊர் பிள்ளைங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க. ஆனா இந்த கேம்ல என்ன பண்ற? ஆனா இந்த கேம்ல வெற்றி பெற்றது ஸ்டார் ஃபேஸ். கை தட்டு கொடுங்க பார்க்கலாம். சூப்பரா.